கிழிப்போம், கிழிப்போம். அராஜக வாதத்தையும் கலைப்பு வாதத்தையும் இதை கிழிப்போம், இதை கிழிப்போம். வேண்டாம் பிஜேபி, வேண்டாம் பிஜேபி. உயர்த்தி பிடிப்போம். RSS பாஜக, RSS பாஜக.
Facebook live மட்டும் பார்க்குறீங்க. ஒரு லைவ் வரலையா? vinavu பக்கம். ஷேர் பண்ணுங்க.
கொடியை
தோழர், பின்னாடி முழக்கம் எடுக்கிறாங்கல்ல, முன்னாடி ஒருத்தவங்க நின்று முழக்கம் சொன்னா சரியா இருக்கும். பின்னாடி ஒருத்தவங்க, முன்னாடி ஒருத்தவங்க. உயர்த்தி பிடிப்போம்.
கட்டி அமைப்போம், கட்டி அமைப்போம். பாசிச எதிர்ப்பு ஜனநாயக குடியரசை கட்டி அமைப்போம், கட்டி அமைப்போம். செல் வணக்கம், செல் வணக்கம். நக்சல்பாரி புரட்சியாளர் தோழர் சம்பத்திற்கு செல் வணக்கம், செல் வணக்கம். வெல்லட்டும், வெல்லட்டும். மார்க்சிய லெனினிய மாவோ சிந்தனை. வெல்லட்டும், வெல்லட்டும். பாட்டாளி வர்க்க விடுதலைக்காக வாழ்நாளை அர்ப்பணித்த தியாகிகளே, மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம். உங்கள் தியாகத்தை மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
முன்னாடி ஒருத்தவங்க முழக்கம் வருது, பின்னாடி சொல்றதை வாங்கி ஒருத்தவங்க முன்னாடி கொடுத்தாங்கன்னா இவங்க சொல்றது ஈஸியா இருக்கும். விடுங்கண்ணா.
முன்னாடி பேக்கில் நடக்குது.
நான் போறேன் போனேன்.
கையாட்டும் போது வாங்க. உயர்த்தி பிடிப்போம்.
வணக்கம் வணக்கம். நக்சல்பாரி புரட்சியாளர் எங்கள் தோழர் சம்பத்துக்கு வணக்கம் வணக்கம். RSS பாஜக முறியடிப்போம், முறியடிப்போம். வேண்டாம் பிஜேபி. கட்டி அமைப்போம், கட்டி அமைப்போம்.
வணக்கம் வணக்கம்
வணக்கம் வணக்கம்.
நக்சல்பாரி புரட்சியாளர்,
நக்சல்பாரி புரட்சியாளர்
தோழர் சம்பத்துக்கு,
தோழர் சம்பத்துக்கு
வணக்கம் வணக்கம்
வணக்கம் வணக்கம்.
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்.
மார்க்சிய லெனினிய மாவோ சிந்தனை,
மார்க்சிய லெனினிய மாவோ சிந்தனை.
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்.
பாட்டாளி வர்க்க விடுதலைக்காக,
பாட்டாளி வர்க்க விடுதலைக்காக
நாளை அர்ப்பணித்த,
வாழ்நாளை அர்ப்பணித்த
தியாகிகளே, தியாகிகளே,
தியாகிகளே, தியாகிகளே,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
உங்கள் தியாகத்தை,
உங்கள் தியாகத்தை
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
அடைய விடும், அடைய விடும்,
அடைய விடும், அடைய விடும்.
கம்யூனிஸ்ட் செஞ்சுடரை,
கம்யூனிஸ்ட்
செஞ்சுடரை.
அராஜக வாதத்தை,
அராஜக வாதத்தை,
கலைப்புழு வாதத்தை,
கலைப்புழு வாதத்தை
சிறை கிழிப்போம், சிறை கிழிப்போம்,
சிறை கிழிப்போம், சிறை கிழிப்போம்.
உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம்,
உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம்.
மார்க்சிய லெனினிய மாவோ சிந்தனையை,
மார்க்சிய லெனினிய மாவோ சிந்தனை
உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம்,
உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம்,
உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம்,
உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம்.
மார்க்சிய லெனினிய மாவோ சிந்தனையை,
மார்க்சிய லெனினிய மாவோ சிந்தனை
உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம்,
உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம்.
செம் வணக்கம், செம் வணக்கம்,
செம் வணக்கம், செம் வணக்கம்.
நக்சல்பாரி புரட்சியாளர்,
நக்சல்பாரி புரட்சியாளர்
முதுவன் பால சம்பத்துக்கு,
முதுவன் பால சம்பத்துக்கு
செம் வணக்கம், செம் வணக்கம்,
செம் வணக்கம், செம் வணக்கம்.
RSS பாஜக,
RSS பாஜக,
அம்பானி அதானி பாசிசம் ஒழிக. RSS பாஜக,
RSS பாஜக,
அம்பானி அதானி பாசிசம் முறியடிப்போம், முறியடிப்போம்,
முறியடிப்போம், முறியடிப்போம்.
வேண்டாம் பிஜேபி,
வேண்டாம் பிஜேபி,
வேண்டும்
முடிய போகிற இடத்துல போய் பண்ணிக்கலாம்.
கட்டி அமைப்போம், கட்டி அமைப்போம்.
வணக்கம், வணக்கம்.
சொல்ல முன்னாடி நிக்க சொல்லுவாங்கள ஒரு ரெண்டு நிமிஷம் போதுமா?
சிறை கிழிப்போம், சிறை கிழிப்போம், உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம்.
மார்க்சிய லெனினிய மாவோ சிந்தனை.
உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம். வணக்கம், வணக்கம்,
செவ் வணக்கம், செவ் வணக்கம்.
நக்சல்பாரி புரட்சியாளர்,
நக்சல்பாரி புரட்சியாளர்
தோழர் சம்பத்துக்கு.